வணக்கம், big topic with Karthick MaayaKumar. THEERAN படத்தையே மிஞ்சுற அளவுக்கு வேற லெவல் தீவிரமான ஒரு சம்பவம் தமிழ்நாட்டை பேஸாக வச்சு நடந்திருக்கு. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோவில் பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இந்த வெளி மாநிலத்தவர்களால் நம்ம தமிழ்நாட்டில் இதுக்கு முன்னாடி பல கொள்ளை நிகழ்வுகள் அரங்கேற்றப்பட்டிருக்கு. ஆனால் சமீபத்தில் ஒன்று நடந்துச்சு பாருங்க, சினிமா காட்சிகளையும் மிஞ்சிரும் அந்த அளவுக்கு ஒரு பெரிய கொள்ளை நிகழ்வு. ஒரே நேரத்தில் நாலு ஏடிஎம் மிஷின்ஸில் கை வச்சாங்க. கை வச்சுட்டு பர்ஃபெக்டாக பிளானை எக்ஸிக்யூட் பண்ணி தப்பிச்சு போனாங்க. எல்லாருமே வெளி மாநிலங்களை சேர்ந்தவங்க. பொதுவாக போலீஸ் ஆஃபீஸர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா கேஸை ஹேண்டில் பண்ணும் போதும் ஊடகத்தை சந்திக்க மாட்டாங்க. ஆனால் இந்த கேஸை ஹேண்டில் பண்ணுறப்ப ஒவ்வொரு நாளைக்கும் அப்டேட்ஸை கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. அவ்வளோ பெரிய கேஸாக இது மாறிச்சு. நான் சாலிடாக சொல்கிறேன், இந்த கான்டென்ட் முடிவில் உங்களுக்கே தோணும், ஏன்ப்பா இதை வச்சு ஒரு படமே எடுக்கலாமே, அவ்வளோ சீக்வன்ஸ் பிரிஞ்சு பிரிஞ்சு ட்விஸ்ட்லாம் போதேன்னு சொல்லிட்டு அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கவங்க இந்த நிஜ கதை. ஸ்டோரிக்குள்ளே போகலாமா? இப்போது கடந்த பன்னெண்டாம் தேதி என்ன ஆகுது, நம்ம திருவண்ணாமலையில் இருக்க மாரியம்மன் கோயில் தெரு பக்கமாக ஏடிஎம் ஒன்றுத்து மேலே திடீர்னு தீ பிடிச்சு எரியுது. இந்த தகவல் போலீஸாருக்கும் தெரிவிக்கப்படுது. அவங்களும் ஸ்பாட்டுக்கு வராங்க. ஒரு வழியாக அங்கே தீயை அணைச்சிட்டாங்க. தீயை அணைச்சதுக்கு அப்புறம் தான் போலீஸாருக்கே தெரியுது அந்த ஏடிஎம் மிஷினில் வெல்டு பண்ணியிருக்காங்க. இந்த வெல்டிங் ப்ராசஸ் இருக்குது பார்த்தீங்கன்னா அதை முன்னெடுத்திருக்காங்க. இதை பார்த்து தான் போலீஸாருக்கு டவுட்டு, தீ பிடிச்சது ஓகே, அணைச்சாச்சு, ஆனால் வெல்டு பண்ணப்பட்டிருக்குன்னா உள்ளே இருக்க பணம் ஃபுல்லாக போயிருக்குன்னு டவுட்டில் பார்த்துருக்காங்க. அதே மாதிரி காலி ஆகிட்டு இருக்கு. பணம் எரிஞ்ச சாம்பல் எதுவுமே அங்கே கிடையாது, ஆனால் அங்கே பணம் இல்லை. உடனடியாக என்ன பண்ணுறாங்க, திருவண்ணாமலையில் எங்கெங்கெல்லாம் ஏடிஎம் இயந்திரங்கள் பொருத்தப்பட்டிருக்கோ அந்த இடங்கள்லாம் சோதனையை மேற்கொள்கிறாங்க. அப்போதான் ஷாக்கிங்கான ஒரு ரிவிலேஷன் முன்வைக்கப்படுது. திருவண்ணாமலையில் மட்டுமே நான்கு ஏடிஎம் இயந்திரங்களில் கொள்ளை நடந்திருக்கு. இதில் மொதல் ஏடிஎம் கொள்ளை எங்கே நடந்துச்சுன்னு பார்த்துட்டோம். அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா இந்த திருவண்ணாமலை பெரியார் அரசு பேருந்து பணிமனை இருக்குல்ல, அதுக்கு அருகில் இருக்க ஒரு ஏடிஎம் மிஷினில் கை வச்சிருக்காங்க. போலூரில் இருக்க ரயில்வே ஸ்டேஷன் அருகில் இருக்க ஏடிஎம் மிஷின்லையும் கை வச்சிருக்காங்க. அண்ட் அல்டிமேட்டாக கலசப்பாக்கம் பகுதியில் இருக்க ஒரு ஏடிஎம் மிஷின்லையும் இந்த கொள்ளைக்காரங்க அவங்களோட கை வரிசையை காமிச்சிருக்காங்க. இப்படி ஒட்டுமொத்தமாக நான்கு ஏடிஎம் மிஷின்ல இருந்து அந்த கொள்ளை கும்பல் எவ்வளோ தரமா காசு அடிச்சிருக்கானுங்க, எழுபத்தி ரெண்டு லட்சத்து எழுபத்தி எட்டாயிரத்து அறநூறு ரூபாய். இந்த விசாரணையை தீவிரமாக போலீஸ் கொண்டு போயிருக்கப்பதான் நிறைய புது புது தகவல்கள் அவங்களுக்கு கிடைச்சதுங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா கடந்த பன்னெண்டாம் தேதி கலசப்பாக்கம் ஏடிஎம்ல என்ன நடந்திருக்குன்னா, ஒரு கார் வந்து அங்கே ரொம்ப நேரமாக நின்றுட்டு இருந்திருக்கு. அங்கே இருக்க மக்கள் பல பேரும் பார்த்துட்டு போயிருக்காங்க. ஆனால் சந்தேகம் வரல. அது காரணம் கையில் ஏடிஎம் கார்டு மாதிரி எதை வச்சுக்கிட்டு அவங்க ஏடிஎம்ல பைசா எடுக்கிறதுக்காக இதுமாதிரி பாவலா பண்ணிக்கிட்டு அங்கே பல பேர் ஏமாத்திருக்காங்க. அப்படியே நின்றுக்கிட்டு இருந்திருக்காங்க. இவங்க நின்றுட்டு இருக்க அதே நேரம் தான் போலீஸார் அந்த ஏடிஎம் சென்டர் இருக்கு பாருங்க, அங்கே ரோந்துக்கு எப்போ போல வருவாங்க பார்த்தீங்கன்னா அது போல வந்து பார்த்துட்டு போயிட்டு இருக்காங்க. கரெக்டாக கொள்ளை நடக்கிறதுக்கு ஒரு நிமிஷம் முன்னாடி இது நடக்குது. போலீஸார் வந்து பார்த்துட்டு போயிட்டாங்க. அவங்க போனதுமே அந்த ஏடிஎம் மிஷினில் கை வைக்க ஆரம்பிச்சிட்டு இருக்கானுங்க அந்த கொள்ளையர்கள். போலீஸார் அப்படி நகர்ந்து போனதுமே இந்த வெல்டு பண்ணுற மிஷின் இருக்கும் பார்த்தீங்களா, அதை கொண்டு வந்து ஏடிஎம் மிஷினில் வேலையை காட்ட ஆரம்பிச்சிருக்காங்க.
ஆனால் இந்த ஒரு வேலையை செஞ்சு இவ்வளோ கனக்கச்சிதமாக பணத்துக்கு சேதமே இல்லாமல் கொண்டு போகிறதுலாம் ஒரு தனி கலை. இந்த கலையில் நல்லா தேர்ச்சி பெற்ற ஒருத்தன் அந்த டீமில் இருந்திருக்கானா. ஏடிஎம் மிஷின்ஸ் எப்படிலாம் ஃபங்க்ஷன் ஆகும், என்னென்ன பார்ட்ஸ் எங்கே இருக்குன்ற முதற்கொண்டு எல்லா விஷயங்களையும் அக்கு வேற ஆணி வேற தெரிஞ்சவனால மட்டும்தான் இந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக எக்ஸிக்யூட் பண்ண முடியுமாங்க. அப்படி ஒருத்தன் அந்த டீமில் இருந்திருக்கான். அவன் மூலமாக தான் அங்கே வெல்டு பண்ணப்பட்டிருக்கு. சுங்கச்சாவடி இல்லாத வழிப்பயணத்தை அவங்க மேற்கொண்டிருக்காங்க கொள்ளையடிச்சவனுங்களாம். ஏன்னா டோல் பிளாஸா இருந்தால் கண்டிப்பாக அங்கே மாட்ட வாய்ப்பு இருக்குது. ஆனால் இவனுங்க வெளியேறப்ப ஒரு டோலில் கூட நிற்கலையா, ஏன்னா அந்த இடத்துல டோலே கிடையாதான். கர்நாடகாவோட கோலார் பகுதி இருக்குல்ல, அது வரைக்கும் பயணிச்சிருக்கானுங்க. அதுவும் கண்டெய்னர் லாரியில் பணத்தை நிரப்பி கொண்டு போயிருக்காங்க. கண்டெய்னரையும் தமிழ்நாட்டையும் பிரிக்க முடியாதுல, தான் இங்கேயும் அதே தான். இந்த விஷயம் மைண்ட் ஒரு பக்கம் வச்சிருக்க போலீஸ் அஃபீஷியல்ஸ் என்ன பண்ணுறாங்க, டவர் டம்ப் அனாலிசிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஒரு ப்ராசஸை கையில் எடுக்கிறாங்க. அதாவது இந்த கொள்ளை நிகழ்ந்த ஸ்பாட்ஸ்லாம் இருக்குல்ல, அந்த ஸ்பாட்ஸில் எங்கெங்கெல்லாம் செல்ஃபோன் டவர்ஸ் இருக்குது இதை பார்க்குறாங்க. இந்த டவர்ஸில் பதிவாக இருக்க செல்ஃபோன் சிக்னல்ஸ் இருக்குல்ல, இதை அனலைஸ் பண்ணுறாங்க. இதுதான் இந்த டவர் டம்ப் அனாலிசிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. எவ்வளோ கால்ஸ் இங்கே வந்திருக்கு இந்த டவரை பேஸ் பண்ணி இந்த இடத்துக்கு, எவ்வளோ கால்ஸ் இங்கேருந்து வெளியே போயிருக்கு, இந்த ஒட்டுமொத்த நம்பர்ஸையும் எடுத்து இந்த ஹிஸ்ட்ரியை ஃபுல்லாக அவங்க வெரிஃபை பண்ணி பார்க்குறப்ப நிறைய நம்பர்ஸ் கிடச்சிருக்குங்க. இதை பேஸ் பண்ணி இந்த செல்ஃபோன் சிக்னல்ஸை பேஸ் பண்ணியும் ஆய்வை தொடங்கிட்டாங்க. உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம், ஏன்ப்பா இவ்வளோ பண்ணுறதுக்கு எல்லா ஏடிஎம் மையத்துலையும் சிசிடிவி கேமரா வச்சிருப்பாங்களே, அதை பார்த்தா தெரிஞ்சு போயிடுமே யார் என்னன்னு அப்படின்ற டவுட் உங்களுக்கு வரலாம். ஆக்சுவலாக என்னன்னா, இந்த ஏடிஎம் மைய கேமரா காட்சிகள் இருக்குல்ல, இதெல்லாம் மும்பையில் இருக்கிற ஒரு சர்வரில் பதிவாகுதாங்க. இதை இவங்க அப்ளிகேட் பண்ணி அதை கேட்டு வாங்குறதுக்குள்ளேயே ஒரு சில நாட்கள் கடந்துரும். ஸோ இந்த முயற்சியில் போலீஸார் ஈடுபட்டிருக்க சூழலில் தான் இப்போ ஏற்பட்ட இன்வெஸ்டிகேஷன் அவங்க தொடர்ந்து கொண்டு போயிருந்தாங்க. ஸோ ஒரு வழியாக அந்த கொள்ளையனுங்களாம் இந்த டோல் பிளாசா இல்லாத பகுதியாக பார்த்து போயிருக்கான்ற விஷயம் கன்ஃபார்ம் ஆயிடுச்சா. இதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, இவங்க பயணித்த பகுதிகள் இருக்கு பாருங்க, அங்கிருந்த டீ கடை, ஹோட்டல்ஸ், இப்படி எல்லா இடங்கள்லையும் இருந்த கேமராக்களை அவங்க ஆய்வுக்கு உட்படுத்துறாங்க. லிட்டரலாக ஆயிரத்துக்கும் மேற்பட்ட கேமராஸை அவங்க அனலைஸ் பண்ணுறாங்க. ஆந்திராவோட சித்தூர் வழியாக கர்நாடகாவோட கோலார் வரைக்கும் அந்த திருட்டு பயபுள்ளிங்க பணத்தை எடுத்துகிட்டு பயணம் பண்ணியிருக்கிறது கேமரா காட்சிகளில் பதிவாகி இருக்கு. சித்தூர்ல இருந்து நான்கு மாநில பிரிவு சாலை ஒன்று வரும், அந்த ஜங்ஷன் ஒன்று வரும். ஃபோர் ஸ்டேட்டுக்கு அங்கே தான் ஃபுல்லாக அந்த ரோடு பிரியும். அங்கே வந்ததுக்கப்புறம் அவங்களுக்கு எஸ்கேப் ஆக அந்த ரூட்டு கிடைச்சோம். அவங்க என்ன நினச்சிருக்காங்க, நம்ம கோலாரில் தங்கியிருந்தோம், அதுக்கப்புறம் திருவண்ணாமலைக்கு வந்தோம், காசு அடிச்சுட்டு திரும்ப நம்ம கோலாருக்கே போயிடுவோம், மற்ற மூணு மாநிலங்களுக்கு இப்போதைக்கு போக வேண்டாம் முடிவு பண்ணியிருக்காங்க. இந்த கொள்ளையர்கள் எடுத்த ரொம்ப ரொம்ப மோசமான முடிவு அவங்களுக்கு எதுன்னு பார்த்தீங்கன்னா இதுதான். ஏன்னா கோலாரில் அவங்க இல்லாமல் இருந்திருந்தா வேற மாநிலம் தப்பிச்சு போயிருந்தா பிடிச்சிருக்கிறது கஷ்டம். இப்போ உங்களுக்கு டவுட் வரலாம், அது எப்படி டோல் பிளாசாவே இல்லாத இடத்துல கரெக்டாக அவங்க பயணம் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. இதுக்கு ஆக்சுவலாக அந்த கும்பல் ஒரு ஹோம்ஒர்க்கை பண்ணியிருக்கானுங்க. என்னன்னா, இந்த வட மாநிலங்கள்ல இருந்து வர லாரிகள் இருக்குல்ல, இதுல thiruvannamalai நோக்கி பல முறை பயணம் மேற்கொண்டிருக்காங்க. அப்போ இந்த லாரிகள் போகிற ரூட்லேயே எங்கெங்கெல்லாம் டோல் இருக்கு இல்லை அப்படின்ற உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு கரெக்டாக அந்த வழியாக கோலாரை அடையிறதுக்கு ஃபுல்லாக எல்லா விதமான பிளானையும் ப்ராப்பராக வகுத்துருக்காங்க. இதுக்கான ஹோம் ஒர்க் தான் அது. அவ்வளோ தூரம் பயணம் பண்ணியிருக்கானுங்க. ஸோ இதனால தான் இவங்க இங்கே பணத்தை அடிச்சுட்டு கோலார் போகிற வரைக்கும் நம்மளால் ட்ரேஸ் பண்ண முடியல. போலீஸார் அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, இவங்க பணத்தை அடிச்சுட்டு போகிறதுக்காக இந்த டோல் இல்லாத இடத்த சூஸ் பண்ணியிருக்காங்க, ரைட்டு. ஆனால் இதுக்கப்புறம் அவங்க வெளியில் பல இடங்களுக்கு பயணிக்கணும்ல, அதுக்கு டோலை பயன்படுத்தணும்னு சொல்லிட்டு எல்லா டோல்லையும் வாகன தணிக்கையை ரொம்ப ஸ்பீடாக முன்னெடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு மாநிலம் மட்டும் கிடையாது, ஆந்திரா, கர்நாடகான்னு பல மாநிலங்கள்லையும் இருக்கிற டோல் பிளாசாஸ் எல்லாத்துலேயுமே வாகன தணிக்கை அவ்வளோ பெருசாக போச்சு. இதுக்கு மத்தியில் பணத்தை பங்கு போடுற வேலையில் அந்த கொள்ளை கும்பல் தெளிவாக ஈடுபட்டிருக்கு. நம்ம தமிழ்நாட்டு போலீஸ் கிட்ட இருக்க பெரிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, க்ளூ கிடைக்குதோ இல்லையோ அந்த வழக்கை எப்படியாவது முடிச்சிருவாங்க, எப்படியாவது முடிஞ்சிடும். இந்த வழக்கில் இவ்வளோ க்ளூ கிடைச்சிருக்கு, இங்கே முடிக்காமல் இருப்பாங்க. நம்ம தமிழ்நாட்டு போலீஸார் தனிப்படைகளை அமைச்சு ஒவ்வொரு டீமும் ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் ஸ்பெசிஃபை பண்ணி சொல்லணும்னா கர்நாடகா, ஆந்திரா, குஜராத் வரைக்கும் போயிருந்தாங்க. ஹரியானா இதுக்கப்புறம் வரும், அதை பற்றி நான் போக போக சொல்கிறேன். இந்த கோலாருக்கு ஒரு தனிப்படை பறந்துருக்குங்க நம்ம ஊர்ல இருந்து. அங்கே ஒரு பர்டிகுலர் லாட்ஜில் இவங்க தங்கியிருக்க விஷயம் தகவலாக இவங்களுக்கு கிடைக்குது. உள்ளே போய் பார்த்தா ரெண்டு பேரும் அரெஸ்ட் பண்ணப்படுறாங்க. அதில் ஒருத்தர் குஷரத் பாஷா, வயசு நாற்பத்தி மூணுங்க. இந்த கர்நாடகாவோட கோலார் மகாலட்சுமி லேஅவுட் பகுதியில் இவர் வசிச்சுட்டு இருக்கவர். இந்த பாஷா தான் பண பரிமாற்றம் செய்யறதுக்கு உதவி பண்ணியிருக்காப்புல. அண்ட் இதுக்கப்புறம் இன்னொருத்தர் அரெஸ்ட் பண்றாங்க. அவர் தான் இந்த கொள்ளையன்களுக்கு அடைக்கலம் கொடுத்தவர். அவர் பேர் அப்சர் ஹுசைன், இருபத்தி மூணு வயசு அவருக்கு. இவர் அசாம் மாநிலத்தை சேர்ந்தவர். அசாமோட லால்பூர் பகுதி இருக்குல்ல, அதை சேர்ந்தவர். இது போலாம் நடந்துகிட்டு இருந்தா வெளி மாநில தொழிலாளர்களுக்கு இங்க எந்த அளவுக்கு மதிப்பு இருக்கும், என்னத்த சொல்ல. சரி, ஓகே. கோலார் விடுதியில தங்கும் அறைய இந்த கொள்ளையர்களுக்கு எடுத்து கொடுத்தது வேற யாரும் இல்ல, இந்த ஹுசைன், இந்த புண்ணியவான் தான். பாஷா, ஹுசைன் இந்த ரெண்டு பேரையும் அங்கிருந்து அப்படியே அழைக்க தூக்கிக்கிட்டு திருவண்ணாமலைக்கு நம்ம போலீசார் அழைச்சிட்டு வராங்க. டவுன் போலீஸ் நிலையத்துல வச்சு இந்த ரெண்டு பேரையும் இன்வெஸ்டிகேஷன் உட்படுத்துறாங்க. அப்ப அவங்க கக்கன ஒரு விஷயம் தான், ஹரியானால நாங்க பணத்தை பதுக்கி வச்சுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. எங்க திருவண்ணாமலையில் அடிச்ச பணம் ஹரியானால பதுக்கி வச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் இந்த ஃபார்மாலிட்டி நடக்கும் பாருங்க, மேஜிஸ்ட்ரேட் கிட்ட ஆஜர்படுத்துறது, அதுக்கப்புறமா வேலூர் மத்திய சிறையில அவங்களை அடைக்கிறது. இது நடந்து முடிஞ்சிருச்சு. எஸ்பி கார்த்திகேயன் அவர்கள் தலைமையில தனிப்படை ஒன்று ஹரியானா கிளம்புது. ஹரியானா போன அவங்க ரெண்டு பேரை டார்கெட் பண்ணி தூக்குறாங்க. அதுல ஒருத்தர் முகமது ஆரிஃப், முப்பத்தஞ்சு வயசு, இன்னொருத்தர் அசாத், முப்பத்தி ஏழு வயசு. ரெண்டு பேரை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இந்த ரெண்டு பேருமே ஹரியானாவோட மேவாட் பகுதியை சேர்ந்தவங்க. இந்த மேவாட் பகுதிக்கு இருக்க ஒரு ஹிஸ்டரி இருக்கே, போக போக சொல்றேன், மோசமான ஒரு பகுதி அந்த இடத்த பொறுத்த வரைக்கும். இது கிட்டத்தட்ட மூணு லட்சம் ரூபாய் இவங்க கிட்ட இருந்து போலீசார் சீஸ் பண்றாங்க. ஒரு காரையும் பறிமுதல் பண்றாங்க. இந்த ரெண்டு பேரும் வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க. அந்த வாக்குமூலம் தான் இந்த கேஸ்ல அடுத்த ஒரு துருப்புச்சீட்டா அமைஞ்சிருக்கு. என்ன வாக்குமூலம்னா, திருவண்ணாமலையில இருக்க பேங்க்லாம் இருக்கு பாருங்க, அங்க கொள்ளையடிக்கணும் அப்படின்றதான் இவங்களோட முதல் பிளானாவே இருந்திருக்கான். அதுக்கப்புறம் தான் கடைசி நேரத்துல மனசை மாத்திக்கிட்டு இருக்காங்க. இல்ல பேங்க் எல்லாம் கொள்ளையடிக்க வேணாம், நம்ம ஏடிஎம் டார்கெட் பண்ணி அடிக்கலாம்னு சொல்லிட்டு. ஏன்னா ஏடிஎம்ல வயசான ஒருத்தர் வாட்ச்மேனா இருக்க போறாரு, அவர் ஈஸியாக சமாளிச்சலால, அதுக்காக தான் இந்த ஏடிஎம்ல கை வச்சா நிறைய பணம் சேரும், இதை கொண்டு போறதுக்கு சின்ன கார்லாம் பத்தாது, பெரிய காராதனை வேணும்னு சொல்லிட்டு டாடா சுமோ இருக்கும் பார்த்தீங்களா, அதை திருடி இருக்கானுங்களா. இதை ஒன்றும் வாக்கு மூலமா சொல்லியிருக்கானுங்க. ஆனா இதுக்கப்புறமா பிளான்ல அவங்க ப்ராப்பரா இல்லை, கண்டெய்னர்ல பணத்தை பதுக்கி கோலார் வரைக்கும் கொண்டு போயிருக்காங்க. எதுக்கு கண்டெய்னர் உள்ள வந்துச்சு, அது அடுத்த கேள்வி. இந்த வழக்குல தடயங்களை அழிக்கிறதுக்காக தான் இந்த ஏடிஎம் மையம் இருக்கு பாருங்க, அதை எரிச்சானுங்களாம். அதை ஒழுங்கா பண்ணானுங்களா இல்லையே? இது போல தடயங்களை அழிச்சதுனாலேயே எங்களை தமிழ்நாட்டு போலீஸாரால பிடிக்க முடியாதுன்னு நினைச்சோம், பிடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்கானுங்க. இப்ப அந்த மேவாட் கதைக்கு வாங்க. இந்த THEERAN படம் பார்த்துருப்பீங்களா, லிட்ரலா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அப்படியே இந்த மேவாட்டோட ஒத்து போகுங்க. ஹரியானாவோட இந்த மேவாட் பகுதியை சேர்ந்தவங்க தான் அந்த ரெண்டு பேருமே அரெஸ்ட் பண்ணப்பட்டாங்க பாருங்க.
குறிப்பாக இந்த மேவாட் பகுதியில் பார்த்தீங்கன்னா ஷிகர்பூர் அப்படின்ற வில்லேஜ் ஒன்று இருக்குங்க. இந்த கிராமம் எதுக்கு பேர் போனதோ இல்லையோ, திருட்டு தொழிலை பரம்பரை பரம்பரையாக சொல்லித்தரதுல பேர் போன ஒரு கிராமம். இங்கே இருக்க மக்களுக்கு படிப்பறிவு கிடையவே கிடையாது. ஆனால் திருட்டு அறிவு இருக்கே அதிகபட்சம். இந்த கிராமத்துக்குள்ள விசாரணைக்காக போன பல போலீஸார் திரும்ப வரல. அதுல டெல்லியிலிருந்து போன பல போலீஸார் இப்போ வரைக்கும் அவங்க நிலைமை என்னன்றது தெரியவே இல்லையா. மாயம் மிஸ்ஸிங்ன்ற ஒரே ஒரு பதிவு மட்டும்தான் இருக்குமா. நான் எதுக்காக ஸ்பெசிஃபிக்காக டெல்லி போலீஸார் மென்ஷன் பண்றேன்னா, இந்த ஷிகர்பூர் கிராமம் இருக்குல்ல, இது ஹரியானா ராஜஸ்தான் பார்டர்ல அமைஞ்சிருக்கிறது. It means டெல்லியிலிருந்து அதிகபட்சம் இரநூறு கிலோமீட்டர் தூரம் தான். இந்த கிராமத்தில் இருக்க மக்கள்லாம் இருக்காங்களே, அவங்க ஒரு விஷயத்தில் அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணியிருக்காங்க. ஏடிஎம் மிஷின்ஸ் இருக்குல்ல, இதோட கொள்ளையில் இந்திய மாநிலங்களில் எங்கெங்கெல்லாம் ஏடிஎம் மிஷின்ஸ் இருக்கோ அங்கே போயிட்டு கொள்ளை அடிச்சுட்டு வர்றதான் இவங்களோட பிரதான நோக்கமாக வேலையாக இருந்திருக்கு. அதுவும் என்ன தெரியுமா இவங்க பண்ணுறாங்க, ஏடிஎம் மிஷின்ஸ்குள்ளே இருக்க பணத்தை டேமேஜ் பண்ணாமல் அதை எப்படி வெளியே எடுக்கிறது, இந்த ஒரு முறையில் கை தேர்ந்தவங்களாம் இருக்காங்க. இதுக்கு அவங்க பயன்படுத்துறது என்ன தெரியுமா, இந்த கேஸ் கட்டர்ஸ் இருக்கும் பாருங்க, அதை பயன்படுத்துகிறாங்க. எங்கே ஆரம்பித்த வழக்கு ஒரு கிரைம் கிராமம் வரைக்கும் போய் நின்றுருக்கு பார்த்தீங்களா. சரி ரைட்டு. இந்த ஹரியானால இன்னும் மூணு பேர் பதுங்கி இருக்கிறதா நம்ம தமிழ்நாடு போலீஸாருக்கு தகவல் கிடைச்சிருக்கு. இவங்க அவங்களையும் தூக்கலான்னு சொல்லிட்டு போலீசார் திட்டம் வகுத்திருக்காங்க. அந்த மூணு பேரையும் தூக்கிட்டா புது இன்ஃபர்மேஷன் கிடைக்கும் அப்படின்ற நம்பிக்கையில நம்ம தனிப்படை ஹரியானாக்கு திரும்ப விரையுது. வரைஞ்ச வேகத்திலேயே திரும்ப வேண்டிய சூழலும் ஏற்படுது. எதுக்காகனா ஒரு ட்விஸ்ட்டுங்க இந்த இடத்துல தான், யாருமே எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்ட்டு. என்ன ஆயிடுச்சு, ராஜஸ்தான்ல ரெண்டு கொள்ளையர்கள், ஓகேவா, இவங்களை பத்தின தகவல் இருக்கு பாருங்க, இதோட லூப்பா தான் போலீசார் அவங்கள தேடி போக வேண்டியதா இருந்துச்சு. அப்பேற்பட்ட ரெண்டு கொள்ளையர்கள் மாடு திருடிட்டாங்க அப்படின்ற குற்றச்சாட்டின் பேர்ல சிக்கி ஜீப்போடு இந்த ரெண்டு பேரையும் வச்சு கிராம மக்களை எரிச்சிட்டு இருக்காங்க. உயிரோடு ஜீப்ல வச்சு எரிச்சிட்டு இருக்காங்க. பதட்டமான சூழல் இந்த பகுதி முழுக்கவே பெருசாக ஏற்பட்டிருக்கு. ஸோ இதனால என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த அடையாளம் காண்ற ப்ராசஸ் இருக்குல்ல, தமிழ்நாடு போலீஸாரோட அடுத்த கட்ட பிளானா, இந்த அடையாளம் காண்ற ப்ராசஸ்ல பின்னடைவு ஏற்பட்டுருச்சு. எப்படி போயிருக்கு பார்த்தீங்கன்னா அந்த வழக்கு கீழே மேலே கீழே மேலேன்னு சொல்லிட்டு அவ்வளோ பரபரப்பாக இருக்கு. இந்த ஒரு கான்டென்ட்டை பேசுகிற நமக்கே எப்படி இருக்குன்னா, நம்ம போலீஸ் அஃபீஷியல்ஸ் உயிரை பணைய வச்சு போயிருக்காங்க பாருங்க, ஹேட்ஸ் ஆஃப். இந்த நேரத்தில் என்ன இருக்குன்னா, ஆரிஃப் ஆசாத் இந்த ரெண்டு பேரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துறாங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் பதினான்கு நாட்கள் வரைக்கும் சிறையில் அடைக்க நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிச்சிடுச்சு. ஏன்னா பணம் இன்னும் முழுசாக ரெக்கவர் ஆகலை, ஓகேவா, அதை மைண்டில் வச்சுக்கோங்க. ஆக்சுவலாக மார்ச் மூணாம் தேதி வரைக்கும் இவங்களுக்கு இந்த கஸ்டடி இருக்கும்னு கோர்ட் ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. மார்ச் வரப்போதில், ஸோ அதுக்காக தான் இப்போ திரும்பவும் கோர்ட்டில் ஆஜர்படுத்தி பதினான்கு நாட்கள்னு புதுசாக இந்த டேஸை கொண்டு வந்திருக்காங்க. சார் ரைட்டு. இந்த வழக்கு விசாரணையை போலீஸார் இன்னும் விடலைங்க, தொடர்ந்துகிட்டே இருக்காங்க. இது மக்கள் மனசில் வச்சுக்கோங்க. கேஸ் கட்டர்ஸை வச்சு என்ன அட்டுழியம் பண்ணுறானுங்களே, சார் ரைட்டு விடுங்க. இவங்க கொள்ளையடிச்ச ஏடிஎம்ஸ்லாம் இருக்குல்ல, அந்த மிஷின்ஸ் எல்லாம் ஒரே வகையிலானதான், பெட்ரோல்னு சொல்கிறாங்க அதை. ஸோ அப்பேற்பட்ட டைப்ஸை சூஸ் பண்ணியே இவனுங்க கொள்ளை அடிச்சிருக்கிறதா இப்போ தகவல் வந்திருக்கு. இந்த நேரத்தில் நம்ம மக்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய முக்கியமான ஒரு ஃபேக்ட் ஒன்று இருக்குங்க. நான் அதை பற்றி சொல்லிடுறேன், உங்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தும். ஓ இது போல் இருக்கா நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், அவ்வளோதான். அதாவது நம்ம இந்தியாவில் இருக்க ஏடிஎம் டைப்ஸ்லாம் என்னென்ன, வகைகள் என்னென்ன, அதை மட்டும் எடுத்துக்கிட்டிங்கன்னா மொத்தம் எட்டு வகைகள் இருக்குங்க. இதில் மொதல் வகைக்கு பேர் ஆன்சைட் ஏடிஎம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பேங்க் இருக்குல்ல, அந்த பேங்க்குள்ளேயே அந்த ஏடிஎம் மிஷின் அமைக்கப்பட்டிருக்கும்.
ரெண்டாவது டைப்புக்கு ஆப்சைட் ஏடிஎம் அப்படின்னு பேர். இது பேங்க்குக்கு வெளியே எங்கே வேணாலும் அமைக்கப்பட்டிருக்கலாம். மூணாவது டைப் பார்த்தீங்கன்னா ஒயிட் லேபிள் ஏடிஎம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த வகையான ஏடிஎம் மிஷின்ஸை செட் பண்ணுறதாகவும் இருக்கட்டும், அதை ஓன் பண்ணுறதாகவும் இருக்கட்டும், பேங்க் அல்லாத ஃபினான்ஷியல் கம்பெனிஸ் இருக்கும்ல அவங்க. நாலாவது டைப்புக்கு பேர் எல்லோ லேபிள் ஏடிஎம்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த இ காமர்ஸ் ஃபெசிலிட்டி இருக்குல்ல, அதுக்காகவே பிரத்யேகமாக செயல்படுறதா இந்த டைப்பில் இருக்கிறது. இதில் அஞ்சாவதா ப்ரௌன் லேபிள் ஏடிஎம். இதில் பேங்க்கோட பார்ட்டிசிபேஷன் இருக்காதுங்க. லீஸுக்கு எடுத்து சேவையை கஸ்டமர்ஸ்க்கு புரியறதுக்கு ஒரு ஃபினான்ஷியல் ஃபர்ம் முன் வந்து நிற்கும். இதெல்லாம் இந்த ப்ரௌன் லேபிள் ஏடிஎம்ல வந்துடும். ஆறாவது டைப் பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு லேபிள் ஏடிஎம்னு சொல்லுவாங்க. இது இந்த ஷேர் டிரான்சாக்ஷன்ஸ் இருக்குல்ல, அதுக்காக மட்டும் பயன்படுத்தப்படுறது. ஏழாவதா பிங்க் லேபிள் ஏடிஎம்னு சொல்லுவாங்க. இது செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம், பெண்களுக்கான ஒரு ஏடிஎம் மிஷின். இதில் எட்டாவது பார்த்தீங்கன்னா கிரீன் லேபிள் ஏடிஎம்னு சொல்லுவாங்க. இது இந்த அக்ரிகல்ச்சரல் டிரான்சாக்ஷன்ஸ் இருக்குல்ல, விவசாயம் சார்ந்த பண பரிவர்த்தனைகள், இது எல்லாத்துக்கும் மட்டும்தான் பயன்படுத்தப்படும். மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள்ல முதன்மையான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பல மாநிலங்களில் கைவரிசை காட்டியிருந்த அந்த கொள்ளை கும்பல் தமிழ்நாட்டில் வந்து சிக்கியிருக்கு. ஆக்சுவலாக நம்ம போலீஸ் ஆஃபீஷியல்ஸை பற்றி நம்மளுக்கு நல்லா தெரியும். ஆனால் வட மாநிலத்தவர்களுக்கு பெருசாக தெரியாதுல்ல, வேற்று மாநிலத்தவர்களுக்கு பெருசாக புரிதல் இருக்காதுல்ல. அதான் பயபுள்ளிங்க இங்கே வந்து சிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், ரெண்டாயிரத்தி ரெண்டில் நம்ம சென்னையில் ஒரு மிகப்பெரிய ஏடிஎம் கொள்ளை நிகழ்த்தப்பட்டிருந்துச்சு. யாரும் மறந்துருக்க மாட்டோம். இந்த ஏடிஎம் கொள்ளையோட பேட்டர்னும் இப்போ நடந்திருக்க ஏடிஎம் கொள்ளையோட பேட்டர்னும் மொத்தமாக வேற. ஆனால் இது ரெண்டுத்துக்கும் பெரிய தொடர்பு இருக்குது. இதை கொள்ளையடிச்ச நபர்கள் இருக்காங்க, அவங்க சார்ந்த தொடர்பு இருக்குன்னு நம்ம தமிழ்நாட்டு போலீஸார் புதிய சந்தேகம் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த வழக்கு இன்னும் அடுத்த கட்ட லெவலுக்கு பெருசாக ரீச் ஆக போகுதுன்னு இந்த ஒரு சந்தேகம் மூலமாக தெளிவாக தெரியுது மக்களே. மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், போலீஸ் அஃபிஷியல்ஸ்லாம் அடிக்கடி நிர்பந்திப்பாங்களே, எங்கள் சிசிடிவி கேமராஸை உங்களோட வீடுகள்கிட்ட வைங்க வைங்க வைங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கு இதாங்க பிரதான காரணம். சிசிடிவி கேமரா மட்டும் இருந்துச்சுன்னா குற்றவாளிகள் சீக்கிரமே களையெடுக்கப்படுவாங்க. போலீஸ் அஃபிஷியல்ஸ் மக்கள்கிட்ட தொடர்ந்து இந்த கூக்குரலை இட்டுக்கிட்டே இருக்காங்க. இதை பொதுமக்களும் கேட்டு தெளிஞ்சிட்டீங்க அப்படின்னா நிறைய குற்ற சம்பவங்கள் உடனே தவிர்க்கப்படும் வாய்ப்புகள் இருக்கு. புரிஞ்சிருக்கும் நம்புறேன். பாருங்க, முடிஞ்ச அளவுக்கு போலீஸாருக்கு ஹெல்ப் பண்ணுங்க. ஏன்னா அவங்க சர்வீஸ் பண்றது நாம சேஃபாக இருக்கணுன்றதுக்காக தான். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.